Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் 25. காலை சக்கரவர்த்தியின் அறையில் இருந்து வெளியில் வந்தவள் சமையலறைக்குள் செல்லும் முன் வரவேற்பறையை எதேச்சையாக பார்க்க அங்கு டீபாயின் மேல் ஒரு காஃபி குடித்த கோப்பை இருப்பது தெரிய, இதை யார் இங்கு வச்சது என்ற கேள்வியோடு சென்று அதை எடுத்தாள் ரித்தி. அதே நேரம் சமையலறைக்கு வந்த இளவரசியின் பார்வையில் இந்த காட்சி விழவும் அதை பார்த்து கொண்டே நகர முயன்றவரின் விழிகள் அப்போதே டீபாய்க்கு கீழே இருந்த கோப்பில் பதிந்தது. அதில் வேகமாக அங்கு வந்தவர் அதை எடுத்து பார்க்க அந்த கோப்பு முழுக்க அங்கங்கு காஃபி கொட்டி சிதறி இருப்பது தெரிந்தது. அதை கண்டு உண்டான ஆத்திரத்தோடு, ஏய், அறிவில்லை உனக்கு, இப்படிதான் செய்வியா என்றார் ரித்தியை பார்த்து இளவரசி. அப்போதே அவளும் அதை பார்த்திருந்தாள். அதில் சட்டென இளவரசி தன்னை பார்த்து இப்படி கேட்கவும் உண்டான திகைப்போடு, ஐயோ நான் இல்லைங்கம்மா என்றாள் ரித்தி. என்னது அம்மாவா? யாரு யாருக்கு அம்மா? உன் தகுதி தெரிஞ்சு பேசு என்ற இளவரசியின் எரிச்சலான வார்த்தையில் அப்படியே அமைதியானாள் ரித்தி. ஆனால் ரித்தியை போல் அதோடு அமைதியாகாமல் கொஞ்சம் கூட அறிவோ பொறுப்போ எதுவும் இல்லை, பொய் சொல்லி குடும்பத்தை கெடுக்க மட்டும் தெரியும் இல்ல என்றார் வெறுப்பாக ரித்தியை பார்த்து இளவரசி. நான் எதுவும் என்று துவங்கியவளை அடுத்து பேச விடாமல் இடையிட்டிருந்த இளவரசி, வாய மூடு, எல்லாம் செஞ்சுட்டு நான் இல்லை எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு நடிக்கிறதே உனக்கு வேலையா போச்சு. நேத்து நைட்டு அவ்வளவு நேரம் இந்த ஃபைல் எவ்வளவு முக்கியம்னு பேசிட்டு இருந்தாங்க தானே, நீயும் கேட்ட இல்ல? இப்போ அந்த ஃபைலை இப்படி செஞ்சு இருக்கேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ வேணும்னு தான் எல்லாம் செய்யற இல்ல? நீ என்னமோ ஆருவ விரும்பி இந்த வீட்டுக்குள்ள வந்தது போல எனக்கு தெரியல. ஏதோ இந்த குடும்பத்தையே மொத்தமா அழிக்க வந்தது போல இருக்கு. முதல்ல அவங்க பெயரை கெடுத்தீங்க, இப்போ தொழிலை கெடுக்க பாக்குறீங்களா என்றார் இளவரசி. அதில் அபாண்டமான தன்மேலான குற்றச்சாட்டை மறுக்க முடியாத திகைப்போடு ரித்து அவரை பார்க்கும்போதே இதையெல்லாம் கேட்டவாறே புருவத்தை சுருக்கியவாறே அலுவலகம் செல்ல தயாராகி கீழிறங்கி வந்தவன், என்ன நடக்குது இங்கே என்றபடியே அங்கு வந்து நின்றான் ஆரோன். அதில் சும்மாவே அவனை கண்டால் பயந்து நடுங்குபவள் இவ்வளவு பெரிய தவறு இங்கு நடந்திருக்க, இங்கு இளவரசி இவளை சந்தேகப்படும் இந்நிலையில் ஆரோன் அங்கு வந்ததைக் கண்டு உண்டான பதட்டத்தோடு அவனை பார்த்தாள் ரித்தி. பாரு ஆரோ, இவ செஞ்சு இருக்க காரியத்தை என்றவாறே தன் கையில் இருந்த கோப்பை ஆரோனிடம் காண்பித்தார் இளவரசி. அதில் புரியாமல் அதை வாங்கி பார்த்தவன் அந்த கோப்பு இருந்த நிலையைக் கண்டு திரும்பி ரித்தியை பார்க்கவும், இல்ல, நான் எதுவும் செய்யல என்றாள் படபடப்போடு ரித்தி. நீ செய்யலனா அப்போ யாரு இதை செஞ்சா? நான் செஞ்சேனா என்றார் ஆத்திரத்தோடு இளவரசி. படிச்சு இருக்கல்ல, கொஞ்சம் கூட அறிவில்ல உனக்கு என்று ரித்தியை முறைத்து கொண்டே ஆரோன் துவங்கவும் அவனுக்கு அலைபேசியில் அழைப்பு வரவும் சரியாக இருந்தது. ஓகே, இப்போ வரேன் என்றவன் தன் கையில் இருந்த கோப்பை அவள் முகத்தில் விட்டெறிந்து, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன் என்று விட்டு அங்கிருந்து வேகமாக கிளம்பினான். அதில் அவன் சென்ற திசையையே மருட்சியோடு ரித்தி பார்த்து கொண்டிருக்க, இன்னைக்கு இருக்கு உனக்கு கச்சேரி என்றார் வெறுப்பும் இகழ்ச்சியுமாக அவளை பார்த்து இளவரசி. இதில் அழுகையும் கோபமும் ரித்திக்கு சேர்ந்தே வந்தது. இத்தனை நாளாக செய்த தவறுக்கு ஆள் ஆளுக்கு திட்டியதையெல்லாம் பொறுத்து கொண்டது போல் இதை அவளால் அமைதியாக பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. ஆனால் இதை நீ செய்தாயா என்பவர்களிடம் நான் இல்லை என பேசி புரிய வைக்கலாம். இதை நீதான் செய்தாய் என்ற முடிவோடு பேசுபவர்களிடம் என்ன பேசி என்ன பயன் என்றுதான் அந்த நிமிடம் அவளுக்கு தோன்றியது. அதே நேரம் அங்கு வந்த வேலன், என்னாச்சு, காலையில இங்க என்ன சத்தம் என்றார். அதற்கு இளவரசி நடந்ததையெல்லாம் விவரிக்கவும், நல்லா வேணும் உன் அண்ணன் மகனுக்கு, நேத்து என்னவோ மரியாதை மண்ணாங்கட்டின்னு அவ்வளவு பேசினானே, எதை எங்க வைக்கணும்னு அவனுக்கும் இப்போ புரிஞ்சிருக்கும் இல்ல என்றார் நக்கலாக வேலன். அதில் ரித்தியின் முகம் கருக்க, எனக்கு என்னமோ இது நிஜமாவே காதல் இல்லைன்னு தான் தோணுதுங்க. மொத்த குடும்பமும் பெருசா எதுவோ திட்டம் போட்டு தான் உள்ள வந்திருக்காங்க. நேத்து தான் அவங்க 6 மாச உழைப்பு இதுல இருக்குன்னு அவ்வளவு பேசினாங்க ரெண்டு பேரும். அதெல்லாம் தெரிஞ்சும் இப்படி செய்யறானா எவ்வளவு திமிரு இருக்கணும் என்றார் இளவரசி. இதுவே உனக்கு இப்போதான் புரியுதா சுத்தம் என்று வேலன் சலித்து கொள்ள, இதையெல்லாம் கண்கலங்க பார்த்திருந்த ரித்தி அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் நகர, அப்போதே தோட்டத்தில் இருந்து உள்ளே வந்தாள் ரிஷி. அவளுக்கு இங்கு நடந்தது எதுவும் தெரியாது. இன்று சீக்கிரமே அவி கிளம்பி சென்று விட்டிருக்க மற்ற வேலைகளை கவனிக்க தொடங்கிவிட்டிருந்தவளுக்கு அதன் பின் இங்கு நடந்த எதுவும் தெரியவில்லை. கண் கலங்க வந்து நின்றிருந்த ரித்தியை பார்த்து பதறியவள், என்னாச்சு ரித்தி என்று விசாரிக்க சுருக்கமாக நடந்ததை சொல்லி முடித்தவள், நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்கணும் என்று விட்டு வேகமாக தன் அறைக்கு சென்றாள் ரித்தி. மதியம் அலுவலகத்தில் மீட்டிங் நடந்து கொண்டிருக்க நடுநாயகமாக அமர்ந்திருந்தான் ஆரோன். அவனுக்கு அருகில் அவியும் அமர்ந்திருக்க சுற்றிலும் சிலர் அமர்ந்து ஆரோன் பேசுவதை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்தனர். அப்போது அறையின் கதவு தட்டப்படவும் தன் பேச்சை நிறுத்தி எஸ் என்றான் ஆரோன். அதில் கதவு திறக்கப்பட அதில் விழியில் அப்பட்டமாக பயம் தெரிய கையில் இருக்கும் கோப்பை இறுக்கி பிடித்தபடி நின்றிருந்தாள் ரித்தி. ரித்திக்கு பின்னே தயக்கத்தோடு இமான் நின்றிருந்தான். அவளை கண்டதும் ஆரோனின் விழிகள் யோசனையாக இடுங்க அவளையே பார்த்திருந்தான். இங்கு ரித்தியை கண்டதும் வியப்பாக பார்த்த அவி கேள்வியாக திரும்பி ஆரோனை பார்க்க ரித்தியையே பார்த்து கொண்டிருந்தவன் அவள் தன் அனுமதிக்காக காத்திருப்பது புரிந்து வா என்பது போல் விரலசைத்தான் ஆரோன். இதை கண்ட பிறகே லேசாக நிம்மதியானான் இமான். அவனுக்கு ரித்தியை உள்ளே அனுமதிக்கவும் முடியவில்லை. அதே நேரம் உள்ளே செல்லாமல் தடுக்கவும் பயமாக இருந்தது. மீட்டிங் நேரத்தில் எந்த இடையூறும் இருக்கக்கூடாது என நினைப்பவன் ஆரோன். அப்படிப்பட்டவனை பார்க்க அந்த நேரத்தில் யார் வந்தாலும் காத்திருக்க வேண்டியதுதான். ஆனால் இப்போது வந்திருப்பதோ தொழில் சம்பந்தப்பட்ட நபர் இல்லை. மீட்டிங் முடியும் வரை கராராக காத்திருக்க சொல்ல, அதிலும் உடனே ஆரோனை பார்க்க வேண்டும் என ரித்தி கேட்கவும் செய்வது அறியாமல் திகைத்தவன் ஆரோனின் கோபத்திற்கு ஆளானாலும் பரவாயில்லை என்றே ரித்தியை இங்கு அழைத்து வந்திருந்தான். இப்போது ரித்தியை ஆரோன் உள்ளே அழைக்கவும் உண்டான நிம்மதியோடு இமான் அங்கிருந்து விலகி செல்ல தயக்கத்தோடு நடை லேசாக தடுமாற ஆரோனை நோக்கி சென்றாள் ரித்தி. ஏதோ ஒரு வேகத்தில் கிளம்பி வந்துவிட்டாலே தவிர ஆரோனை பார்க்கும் வரை இருந்த வேகம் இப்போது அவளிடம் காணாமல் போயிருக்க மீண்டும் அங்கு பதட்டமும் தயக்கமும் வந்து அமர்ந்து கொண்டது. இதில் அங்கு அமர்ந்திருந்தவர்கள் அனைவரின் பார்வையும் வேறு அவளிடமே இருக்க அங்கிருந்த 20 அடியை கடந்து வருவதற்குள் ரித்திக்கு பாலைவனத்தை உச்சி வெயிலில் கடக்கும் அளவுக்கான சிரமம் உண்டானது. எப்படியோ ஆரோனை மெதுவாக நெருங்கிவிட்டிருந்தவள் அவனை தயக்கமாக பார்க்க அவனோ வார்த்தைகளில் இல்லாமல் ஒற்றை விழியை உயர்த்தி என்ன என்பது போல் ரித்தியை பார்த்தான். அந்த பார்வையே அவளுள் குளிரை பரப்ப மெல்ல தன் கையில் இருந்த கோப்பையை அவனிடம் நீட்டினாள் ரித்தி. அதை புரியாமல் பார்த்தவன் அவளிடம் இருந்து அந்த கோப்பை வாங்கி பிரித்தான். அவிக்கு இங்கு நடப்பது எதுவும் புரியவில்லை என்றாலும் எதிலும் குறுக்கிடாமல் ஒரு பார்வையாளனாக மட்டும் அமர்ந்திருந்தான். அதற்குள் தன் கையில் இருந்த கோப்பை பிரித்து பார்த்திருந்த ஆரோன் சட்டென அதை மூடி வைத்துவிட்டு ஒரு வேகத்தோடு எழுந்து கொள்ள அவனின் அந்த வேகத்தில் பதறி பின்னுக்கு நகர்ந்தாள் ரித்தி. அதே நேரம் எழுந்து நின்ற ஆரோனை அங்கிருந்தவர்கள் கேள்வியாக பார்க்க, excuse me, take a short break, I will be back soon என்று அவர்களை பார்த்து கூறியவன் திரும்பி அவியை பார்த்து, இமான் கிட்ட டீ ஸ்நாக்ஸ் கொண்டு வர சொல்லு என்றவன் தன்னையே மருட்சியோடு பார்த்திருந்தவளின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வெளியில் வந்தான். அதை அவன் புன்னகை முகமாக செய்ததில் காதல் மனைவியோடு தனியே பேச சென்றிருப்பது போலான தோற்றமே அங்கிருப்பவர்களுக்கு உண்டானது. ஆனால் அவிக்கு மட்டும் ஆரோனின் செயலில் இருந்த கோபம் சரியாக புரிய அங்கு லேசான புன்னகையோடு ஆரோனை பற்றி பேசிக் கொண்டிருந்தவர்களுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் இமானிடம் பேசிக் கொண்டிருந்தான் அவி. மீட்டிங் நடக்கும் இடத்தில் இருந்து தரதரவென ரித்தியை இழுத்து கொண்டு தன் அறைக்குள் நுழைந்தவன் மற்றொரு கையில் வைத்திருந்த ரித்தி கொண்டு வந்த கோப்பையும் அவள் மேல் விட்டெறிந்து, என்ன இது என்றான் ஆரோன். காலையிலேயே தன் மேலான அவன் கோபத்தை கண்டிருந்தவள் இப்போது அது மேலும் அதிகமாகி இருப்பதில் உண்டான நடுக்கத்தோடு, அது நான் அந்த ஃபைல் என்று தடுமாற, ஆஃபீஸ் ஹவர்ஸில் வந்து என்ன காமெடி செஞ்சுட்டு இருக்கியா? நீ உதிர்க்கிற ஒவ்வொரு எழுத்தா எடுத்து கோர்த்து வார்த்தையாக்கி புரிஞ்சுக்கும் அளவுக்கு எனக்கு நேரமும் இல்லை, நான் அவ்வளவு வெட்டியாவும் இல்லை என்றான் எரிச்சலோடு ஆரோன். அதில் எப்படியாவது சொல்ல வந்ததை ஆரோனுக்கு வேகமாக சொல்லிவிட வேண்டும் என்பது போல் அவன் முகம் பார்க்காமல் விழிகளையே மூடியபடி, அது காலையில அந்த ஃபைல்ல நான் காஃபி கொட்டல, நிஜமாவே அதை யார் செஞ்சதுன்னு எனக்கு தெரியாது. முக்கியமான ஃபைல், உங்க 6 மாச உழைப்பு அதுல இருக்குன்னு நேத்து நீங்க பேசிட்டு இருந்தீங்க. அது என்னால வீணா போனதா இருக்கக்கூடாது. எல்லாரும் சொல்றது போல நான் பிளான் செஞ்சு எல்லாம் எதையும் செய்யல, என் நேரம் சரியில்லை போல, எல்லாம் எனக்கு தானா அமையுது. அப்படி அமையறது எல்லாம் தப்பாவே இருக்கு. இதுதான் என் பிரச்சனை என்றாள் ரித்தி. இப்போ நீ நல்லவன்னு சொல்லதான் இங்கே கிளம்பி வந்திருக்கியா என்றான் அவளை இடையிட்டு எரிச்சலாக ஆரோன். அப்போதும் அவனை நிமிர்ந்து பார்க்காமல் அதே போல விழிகளை மூடிக்கொண்டே தலையை குனிந்தபடி நின்றிருந்தவள், இல்ல, என்னை எல்லாரும் தப்பா பார்க்கறதும் பேசுறதும் எனக்கு பழகி போச்சு. இப்போ எதுவும் புதுசு இல்லையே. நான் வந்தது உங்க உழைப்பு வீணா போகக்கூடாதுன்னு தான். அதான் வேகமா அந்த ஃபைலை பார்த்து புது ஃபைல் டைப் செஞ்சு கொண்டு வந்தேன். காஃபி கொட்டி இருந்ததே தவிர எந்த தகவலும் அழிஞ்சு போகல. அதனால எந்த விஷயமும் தவற விடாம எல்லாத்தையும் சரியா டைப் செஞ்சுட்டேன். கடைசியா படிச்சும் பார்த்தேன். எல்லா தகவலுமே சரியா இருக்கு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க என்று மீண்டும் அதே போல் வேகத்தோடு சொல்லி முடித்தாள் ரித்தி. இதற்கு ஆரோனிடம் இருந்து பதிலேதும் வராமல் போகவும் சில நொடிகள் காத்திருந்து பார்த்தவள் அப்போதும் அவன் அமைதியாக இருப்பதைக் கண்டு மெல்ல பார்வையை உயர்த்த அவளுக்கு எதிரில் இருந்த மேசையில் சாய்ந்து கை கட்டி நின்றவாறு அவளையேதான் பார்த்து கொண்டிருந்தான் ஆரோன். அவனின் அந்த பார்வைக்கு அர்த்தம் புரியாமல் ரித்தி திருதிருக்க நிதானமாக அவளை பார்வையால் அளந்தவன், இதையெல்லாம் செய்ய உனக்கு எவ்வளவு நேரமாச்சு என்றான். இவ்வளவு நேரம் பேசியதற்கு எதுவும் சொல்லாமல் வேறு பேசியவனை புரியாமல் பார்த்தாள் ரித்தி.
நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க என்று அடுத்து ஆரோன் கேட்டதற்கு பதில் சொல்ல தெரியாமல் விழித்தாள் ரித்தி. நீ சொன்னதை கேட்டு உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டதால தான் நான் முட்டாள்னு நீ முடிவே செஞ்சிட்டியா என்றவனை கண்டு பதறி, அச்சோ அதெல்லாம் இல்லை என்றாள் ரித்தி. என்ன இல்லை? என்னை பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு? இவ்வளவு முக்கியமான ஃபைலை இப்படி அஜாக்கிரதையா போடுற அளவுக்கு பொறுப்பில்லாதவனா தோணுதா? இல்ல அவ்வளவு கஷ்டப்பட்டு தயார் செஞ்ச தகவலுக்கு ஒரு பேக்கப் கூட எடுத்து வச்சுக்க தெரியாத முட்டாளா தோணுதா? இதுல இவ எனக்கு உதவி செய்ய கிளம்பி வந்துட்டாளாம். இப்போ என்ன, நீ எனக்காக கஷ்டப்பட்டு என் தொழில் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தயார் செஞ்சு கொண்டு வந்த ஃபைலை பார்த்ததும் அப்படியே உருகி உன்னை நன்றியோட பார்க்கணுமா, இல்ல அதுக்கு மேல போய் என்றவனின் பேச்சு செல்லும் திசை புரிந்து, ஐயோ அப்படியெல்லாம் நான் எதுவும் நினைக்கல என்றாள் ரித்தி. அப்புறம் இந்த தியாகி வேஷம் போட்டு ஏன் இவ்வளவு தூரம் கிளம்பி வந்த என்றான் ஆரோன். அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் ரித்தி தலை குனிந்து நிற்க, உன்னதான் கேட்குறேன் சொல்லு என்றான் அழுத்தமான குரலில் ஆரோன். அது உங்களுக்கு உதவத்தான் என்றவளை முறைத்தவன், எனக்கு உதவ இங்க 1000 பேர் இருக்காங்க, அதுக்கு தான் அவங்களுக்கு சம்பளம். இதுல நீ வந்து இதை கொடுத்து இங்க எதுவும் நடக்க போறது இல்லை. அதிலும் நீ கொண்டு வந்த நேரத்துக்கு இங்க மீட்டிங்கே முடிஞ்சு இருக்கும் என்றான் ஆரோன். ரித்திக்கும் இப்போதே இதெல்லாம் புரிய இதை கூட யோசிக்கவில்லையே என்று அவளுக்கு வெகு தாமதமாக தோன்றியது. அவள் அப்போதிருந்த மனநிலையில் முக்கிய தகவல்கள் எல்லாம் இப்படியாகிவிட்டதே என்ற எண்ணம் மட்டுமே மேலோங்கி இருக்க, அதை எப்படியாவது சரி செய்துவிட வேண்டும், தன்மேல் விழுந்த பழியை துடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு மணி நேரத்தில் அனைத்தையும் தயார் செய்து முடித்து எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டிருந்தாள் ரித்தி. ஆரோன் சொல்வது போல் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்குள் அனைத்தையும் தயார் செய்து முடித்து அலுவலகத்திற்கும் அவள் எடுத்துக்கொண்டு வந்து விட்டிருந்தாலும் அதற்குள் மீட்டிங் நடந்து முடித்து விட்டிருந்தாள் என்ற யோசனை இப்போதே அவளுக்கு வந்தது. அதில் அப்படியே அமைதியாக ரித்தி நின்றிருக்க, என்ன பதிலையே காணோம் என்றான் ஆரோன். புரியுது, தப்புதான், நான் இதை யோசிக்கல என்றவளை லேசான கேலியோடு பார்த்தவன், நீ இதை மட்டுமா யோசிக்கல என்றான் ஆரோன். அதில் புரியாமல் அவள் ஆரோனை பார்க்கவும், இப்படி படிச்ச முட்டாள்னு கேள்விப்பட்டு இருக்கியா நீ என்றான் ஆரோன். அதில் தலையை ஆமென அசைப்பதா இல்லை என அசைப்பதா என புரியாமல் குழப்பத்தோடே ரித்தி எல்லா பக்கமும் அசைத்தாள். எதுக்கும் அப்படி யாரையும் நீ நேர்ல பார்த்தது இல்லைன்னா கண்ணாடியில உன்னை ஒரு முறை பார்த்து வச்சுக்கோ என்றான் ஆரோன். இதில் ஏன் என புரியவில்லை என்றாலும் ரித்தியின் முகம் வாடி போனது. அதில் மீண்டும் அவள் தலையை குனிந்து கொள்ள, என்ன கோபம் வருதா என்றான் ஆரோன். அதற்கு இல்லை என தலையசைத்தாள் ரித்தி. அப்புறம் வேற என்ன வருத்தமா இருக்கா? என்னடா இவன்கிட்ட நல்ல பேர் வாங்க இவ்வளவு செஞ்சு இருக்கோம், பாராட்டலனா கூட பரவாயில்ல, திட்டானேன்னு தோணுதா என்றான் ஆரோன். இப்போதும் கொஞ்சமும் மறைக்காமல் ஆமென அசைந்தது ரித்தியின் தலை. ஓ, பரவாயில்லையே, அந்த அளவுக்காவது சொரணை இருக்கே என்று இகழ்ச்சியாக இதழை வளைத்தவன், ஃபைல் டைப் செஞ்சுட்டு எல்லாம் சரியா இருக்கான்னு கடைசியா படிச்சு பார்த்தேன்னு சொன்னேன்ல எனவும் அவனையே புரியாமல் பார்த்தபடி ஆம் என தலையசைத்தாள் ரித்தி. அதில் கடைசியா என்ன இருந்தது என்றவனை குழப்பமாக பார்த்தவள், எஸ்டிமேட் ப்ராஃபிட் என்று யோசனையோடு பட்டியலிட துவங்கவும், அதில்ல, கடைசியா எல்லாம் முடிஞ்சு கடைசியா என்றான் நன்றாக அந்த வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து ஆரோன். அதில் தீவிர யோசனைக்கு சென்றவளுக்கு சட்டென நினைவு வரவும் நாக்கை கடித்து விழிகளை சுருக்கினாள் ரித்தி. பதிலுக்காக அவளையே பார்த்திருந்தவனுக்கு அவளின் இந்த செயலே ரித்தி புரிந்து கொண்டதை உணர்த்த, ஞாபகம் வந்துடுச்சு போல என்றான் கேலியாக ஆரோன். அதற்கு ரித்தி சம்மதமாக தலையசைக்கவும், இப்போ சொல்லு என்ன இருந்தது என்றான் ஆரோன். காற்றாகி போன குரலில் துவங்கியவளை இடையிட்டு, சத்தமா சொல்லு, எனக்கு கேட்கல என்றான் ஆரோன். ஃபினிஷ்ட் என்று ரித்தி சொல்லி முடிக்கவும், அது நேத்து நடந்த டெண்டருக்கான ஃபைல். அதை பேசி முடிச்சு கையெழுத்து போட்டு வரதான் நேத்து அவ்வளவு நேரம் ஆச்சு. அதை தான் உன் சிஸ்டர் அவி கையில இருந்து வாங்கி அங்க வச்சாங்க. இன்னும் முடிக்கப்படாத டீலா இருந்தா அந்த ஃபைலை அவ்வளவு பொறுப்பில்லாம இப்படி அவியோ இல்லை நானோ வைப்போமா? இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், கொஞ்சம் யோசிச்சாலே இதையெல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஆனா நீ எங்க என்று சலிப்பாக சொல்லியவன், இத்தனை நாள் வாயில் டைப் அடிச்சது போதாதுன்னு இன்னைக்கு கையில வேற டைப் அடிச்சுட்டு வந்து நிக்கிற என்றான் ஆரோன். சாரி, நான் தப்பு செஞ்சிட்டேன். ஏதோ உங்களுக்கு உதவி செய்யறதா நினைச்சு மறுபடியும் உங்களுக்கு இடைஞ்சலா தான் வந்து இருக்கேன். அதிலும் மீட்டிங் நடுவுல வந்து உங்களை தொந்தரவு செஞ்சிட்டேன், சாரி என்றாள் ரித்தி. அப்பா, இப்பவாவது புரிஞ்சுச்சே, சந்தோஷம் என்று அதற்கும் கேலி செய்தவனை வருத்தத்தோடு பார்த்தவள் அங்கிருந்து நகர முயல, எப்படி வந்த என்றான் ஆரோன். ஆட்டோவில் என்றவளை முறைத்தவன், இமானுக்கு அழைத்து டிரைவரை கூப்பிடு என்றான் ஆரோன். அதில் தனக்காக தான் டிரைவர் என்று புரிய, இல்ல வேண்டாம் நானே போயிடுவேன் என்று இடையிட்டவளை திரும்பி மீண்டும் முறைத்தவன் அலைபேசியை வைத்துவிட்டு திரும்பி அவளை நிதானமாக பார்த்து, இது உனக்காக இல்ல, நீ வேண்டும் வேண்டாம்னு சொல்ல, இது எனக்காக இங்க வந்து இருக்க யாராவது நீ ஆட்டோல போறத பார்த்தா என் மானமும் போகும், புரியுதா என்றான் பல்லை கடித்தபடியே ஆரோன். அதில் அப்படியே அமைதியாகி போனாள் ரித்தி. அதன்பின் வீடு வந்து சேர்ந்தவள் ரிஷியிடம் மட்டும் அனைத்தையும் பகிர்ந்தாள்.
வீட்டில் இருந்து கிளம்பும் முன்பும் ரிஷியிடமும் சக்கரவர்த்தியிடமும் மட்டும் விவரம் சொல்லிவிட்டு சென்றிருந்தாள் ரித்தி. அரசிக்கு விஷயம் சக்கரவர்த்தியின் மூலம் சொல்லப்பட்டிருந்தது. அதில் அவரும் அமைதியாகி போக இங்கு இளவரசிக்குத்தான் நடப்பது எதுவும் புரியவில்லை. பெரும் கலவரமே நடக்கும் என அவர் நினைத்திருக்க ஆரோன் வீடு திரும்பிய பிறகும் அப்படி எதுவுமே நடக்கவில்லை. அதில் உண்டான கடுப்பை சிடுசிடுவென இளவரசி ரித்தியிடம் காண்பித்து கொண்டே இருந்தார். இதில் மனதளவில் சோர்ந்தே போனவள் வழக்கம் போல் மனமாற்றத்திற்காக சென்று தோட்டத்தில் அமர்ந்திருந்தாள் ரித்தி. ஏதோ ஒருவித அழுத்தம் அவளை நிம்மதி இழக்க செய்து கொண்டிருக்க மனம் விட்டு அழக்கூட இப்போது அவளால் முடியவில்லை. ஒரு பெரும் தவறு செய்து விட்டதற்கான தண்டனையை ஏற்க தயாராக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் புது பிரச்சனை உருவாவதும் எப்போதும் எது நடந்தாலும் அதற்கு காரணமாக அவளையே பார்ப்பதும் கழியும் ஒவ்வொரு நிமிடமும் அவளுக்கு நரகமாக இருந்தது. இதில் இருந்து விடுதலை வேண்டி, இல்லை விலகி சென்றாவது மற்றவர்களுக்கு நிம்மதியை தரலாம் என்றாலும் அதற்கும் இங்கு வழியில்லை. என்ன செய்வது, எப்படி இதில் இருந்து மீளப் போகிறோம் என்ற தவிப்போடு விழிகளில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டே நிமிர்ந்தவள் விழிகளில் மொட்டை மாடியில் ஆரோன் புன்னகை முகமாக நின்று அபியோடு பேசிக் கொண்டிருப்பது தெரிந்தது. அந்த காட்சி அவள் இருந்த மனநிலையில் அப்படியே அவளின் இதயத்தை கசக்கி பிழிவது போல் இருக்க அவ்வளவு நேரம் கட்டுப்படுத்தி கொண்டிருந்த கண்ணீர் அனைத்தும் வெடித்து கொண்டு கிளம்பியது.